இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும்.
TNpsc வினாவிடைகள். பாடம் திருக்குறள். உரிய விடையை தேர்வு செய்க. கேள்வி 1. அரசரை அவரது டேஷ் காப்பாற்றும். ஆப்ஷன் ஆ செங்கோல், ஆ வெண்கொற்ற கொடை, ஈ குற்றமற்ற ஆட்சி, ஈ படை வலிமை. விடை ஈ குற்றமற்ற ஆட்சி. கேள்வி 2. சொல்வளமும் நற்பண்பும் உடையவர்கள் நாம் பேசும் டேஷ் தகுதி அறிந்து பேச வேண்டும். ஆப்ஷன் ஆ சொல்லின், ஆ அவையின், ஈ பொருளின், ஈ பாடலின். விடை ஆ அவையின். கேள்வி 3. கண்ணோடது என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பன. ஆப்ஷன் ஆ கண் கூட்டல் ஓடது, ஆ கண் கூட்டல் நோடது, ஈ கா கூட்டல் ஓடது, ஈ கண்ணோ கூட்டல் ஆடது. விடை ஆ கண் கூட்டல் ஓடது. கேள்வி 4. கசடற என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பன. ஆப்ஷன் ஆ கச கூட்டல் டர, ஆ கசட கூட்டல் அற, ஈ கசடு கூட்டல் உர, ஈ கசடு கூட்டல் அற. விடை ஈ கசடு கூட்டல் அற. கேள்வி 5. என்று கூட்டல் ஆராய்ந்து என்பனவற்றை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆப்ஷன் ஆ என்றாராய்ந்து, ஆ என்று ஆராய்ந்து, ஈ என்றாராய்ந்து, ஈ ஏன் ஆராய்ந்து. விடை ஈ என்றாராய்ந்து. பாடம் வளம் பெருக்க. உரிய விடையை தேர்வு செய்க. கேள்வி 1. தோட்டத்தில் தம்பி ஊற்றிய டேஷ் எல்லாம் முளைத்தன. ஆப்ஷன் ஆ சத்துக்கள், ஆ பித்துக்கள், ஈ முத்துக்கள், ஈ வித்துக்கள். விடை ஈ வித்துக்கள். கேள்வி 2. என் நண்பன் செய்த தொழிலில் அவனுக்கு டேஷ் பெருக்கிற்று. ஆப்ஷன் ஆ காரி, ஆ ஓரி, ஈ வரி, ஈ பாரி. விடை ஈ வரி. கேள்வி 3. அக்களத்து என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பன. ஆப்ஷன் ஆ ஆ கூட்டல் களத்து, ஆ அக்கு கூட்டல் களத்து, ஈ அக்க கூட்டல் அலத்து, ஆ அம் கூட்டல் களத்து. விடை ஆ அக்கு கூட்டல் களத்து. கேள்வி 4. கதிர் கூட்டல் இன என்பனவற்றை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆப்ஷன் ஆ கதிரென, ஆ கதிரின, ஈ கதிர் இன, ஈ கதிரின்ன. விடை ஈ கதிரின.